மணி எம்புட்டு ஆகுது, இன்னும் பாரு எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறத. எல்லாம் எந்திரிங்க. இங்க பாருங்க பூமாரி, அரவிந்த், இங்க பாருங்கம்மா. செல்வி தூங்குறத பாரு, இழுத்து போட்டு. செல்வி, ஏய், இப்படியே எழுப்புனா வேலைக்கு ஆகாது. பெச்சிட்ட புடிச்சு இழுத்து வீசுறேன் பாருப்ப. இல்ல எந்திரிங்க. ஏம்மா, எந்த ஊர் போனாலும் ஒரு ரேடியோ புட்டிக்கு மட்டும் ஓய்வே இல்லையாம்மா. பாத்தியா கொழுப்பவளுக்கு குத்தனே வைக்கி. மணி எத்தனை ஆகுது? வயசு பிள்ளை மட்டும் தான் தூங்கிட்டு இருக்க. முதல்ல எந்திரி. போமா, கண்ணெல்லாம் எரியுதுமா. வண்டியில வரும்போதும் தூங்குனீங்க, விடிய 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 தூங்கிக்கிட்டே தான் இருக்கீங்க. மணி ஆகுது, எந்திரிங்க. எம்பிட்டு நேரம் டீயை வச்சுட்டு எழுப்புறது? ஆறி போன அப்புறம் மறுபடியும் சூடு பண்ணிட்டு இருக்கதா? எந்திரி, எல்லாம் எந்திரிச்சு சாப்பிட்டு போய் படுங்க. எல்லாம் எந்திரிங்க பிள்ளைங்களா, போய் பல்ல விளக்கிட்டு வாங்க போங்க. எங்க அம்மா கத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளவுதான். வாங்கடா எல்லாரும் ஓடிடலாம். தேடி வாய் கொழுப்பு எப்படின்னு இதே மாதிரி தாண்டி ஒண்ணு பேசுனா சரிம்மா நான் அதை செய்யறமான்னு செய்ய மாட்டா, வாய்க்கு வாய் தான் ஆடிட்டு இருப்பா. சின்ன புள்ளல அப்படிதான் இருப்பா, விடு. இந்த இப்பயே சின்ன எருமை மடங்கு எழுப்பிட்டோம். இந்த பெருசுங்க ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. இதுல என் புருஷனை எழுப்புனா வாழ் வாழ்னு கத்துவாரு. அதுவும் எழுப்பி டீ கொடுக்கலன்னு வச்சுக்க, அதுக்கும் வாழ் வாழ்னு கத்துவாரு. உன்னால ஒரு காப்பி தண்ணி கூட வச்சு கொடுக்க முடியாத நேரம் காலத்துக்கு அப்படின்னு. சரி சரி, நீ அவரை எழுப்பு, நான் தான் ஏன் எருமை மாட்டை எழுப்புறேன். இந்த இங்க பாருங்க, மணியை செந்திரிங்க, எந்திரிங்க.
எந்திரிக்கிறேன் எந்திரிக்கிறேன்.
யோ யோ எந்திரியா, இங்க பாரு ஆறுமுகம், இங்க பாரு எந்திரிக்கிறா நான் பாரு. யோ ஆறுமுகம், இங்க பாரியா, இங்க பாரு. என்னடி ரெண்டு பேரும் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க? என்ன பண்றது, எழுப்பி காப்பி தண்ணியை வச்சு கொடுத்து தானே ஆகணும். எழுப்பு எழுப்பு, எந்திரிப்பாங்க. ஒயின் ஷாப்ல இலவசமா சரக்கு தராங்களாம்.
எங்க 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 சாக்கு மூட்டையை எடுக்கடா. 10 15 மூட்டையை எடுத்துட்டு போய் ஒரே அள்ளில மொத்தத்தையும் அள்ளிக்கிட்டு வந்துடுறேன். எங்க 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 சாக்கு, எங்க சாக்கு?
சாக்கும் இல்ல புக்கும் இல்ல.
சாக்கு இல்லையா? என்னடி சொல்ற?
ஆமா, எழுப்பி எழுப்பி பார்த்தேன், எந்திரிக்கவே மாட்டேன்ட்ட. அதான் ஒயின் ஷாப்ல பிரியா குடுக்கறாங்கன்னு சொன்னேன், உடனே எந்திரிச்சிட்டேன்.
எதுல இதுல எல்லாம் விளையாட்டு காட்டணும்னு இல்ல உனக்கு? ஏற்கனவே மண்டை காய்ச்சி போய் கிடக்கிறேன்.
முதல்ல போய் குளிச்சிட்டு வா, பல்ல விளக்கிட்டு காபி வச்சுட்டு எம்பிட்டு நேரம் எழுப்புறது. சரக்கு ஈண்டு போற
மனுஷியே கிடையாது. ஆசை காட்டி மோசம் பண்றதே இவளோட வேலை பொழப்பு. பொய்யா? நான் கூட உண்மைன்னு நினைச்சேன்.
அமுதா புருஷன் ஒரு தண்ணி வண்டி, அவன் அப்படி சொன்னானே எந்திரிச்சாலும் ஒரு நியாயம் இருக்கு. நீங்க எதுக்கு எந்திரிச்சீங்க?
சரி, என்ன அவனமாய் நினைச்சுக்கிட்டியா? யோக்கியண்டி உன் புருஷன் யோக்கியன். இந்த மாதிரி வேலையில ஏன்ட்ட வச்சுக்காத சொல்லிட்டேன். ஏதோ சத்தமா கிடக்கி என்ன ஏதுன்னு பார்த்தேன். இலவசம் சொன்னே நாக்கு தொங்க போட்டு போறவன் நினைச்சிய நீ? வாய் மூடிக்கிட்டு இருந்துக்க சொல்லிட்டேன். வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசிட்டு இருந்தா அப்படியே ஊசி நூல் எடுத்து தச்சு போடுவேன்.
என்னடி உன் புருஷன் இந்த கத்து கத்திட்டு போறாரு? நானும் கூட அந்த மனுஷன் எந்திரிக்கணும், இந்த மனுஷன் எந்திரிச்சானே இந்த மனுஷனும் அப்படியோ நினைச்சேன். அப்படியெல்லாம் இந்த மனுஷன் இல்லடி. எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு எப்படி தெரியும்? இந்த பிள்ளைங்க பாரு, எல்லாம் ஒரே தான் போய் பாத்ரூம்ல உட்காந்து கிடக்க போகுதுங்க. சீக்கிரம் வந்து காப்பி தண்ணி குடிக்குதுங்களான்னு பாரு. வரட்டும் வரட்டும்.
நீ எல்லாம் தாயா இல்ல தாயான்னு கேக்குறேன். பேயே பண பேயே, உன்னோட ஆசைக்கு உன் இதுக்கு உன் போதைக்கு என்னை ஊருக்கு ஆக்கிட்டல்ல.
டேய் டேய், உன்னை பெத்தவடா.
ஆமா, பெத்தவளா நீ? பெத்தவளா? வாய் மூடிக்க சொல்லிட்டேன். வேற ஏதாவது ஒண்ணு பேசுன அப்புறம் அம்புட்டுதான் சொல்லிட்டேன்.
டேய் என்னடா, என்ன போய் இப்படி பேசுற?
பெத்த பயலுக்கு கோடீஸ்வர வாழ்க்கை அமைச்சு தரேன், கோடீஸ்வர வாழ்க்கை அமைச்சு தரேன்னு சொல்லி கடைசியில நீ என்னை எங்க கொண்டு போய் நிறுத்தி இருக்க தெரியுமா? தெரு கோடியில மட்டும்தான் நிறுத்தல, மத்தபடி எல்லா இடத்துலயும் நிறுத்திட்ட. தெருவுல நிக்க வச்சு சாணியை கரைச்சு ஊத்தி விளக்க மாத்தி செருப்பால கூட்ட அடிச்சிருந்தா கூட நான் அந்த அளவுக்கு அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா இன்னைக்கு நான் எங்க போய் நிக்கிறேன் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? யாரு? நீதான், நீதான்.
டேய், நான் என்னமோ தப்பு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். உன்னைய வசதியான வீட்டுல தானே வாக்கப்பட வச்சிருக்கேன், அப்புறம் என்ன?
யாரு உனக்கு அம்புட்டுதான் மரியாதை. வேற ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு திரிஞ்ச உருட்டுக்கட்டை எடுத்து வாயில சொல்லி விட்டுடுவேன் பாத்துக்க. மேய்க்க போறது பண்ணி, அதுக்கு என்னமோ பட்டப்படிப்பு படிச்சிருந்தா தான் வேலையே கொடுப்பேன்ற மாதிரி அவன் சர்டிபிகேட் கொண்டு வா, சர்டிபிகேட் கொண்டு வான்னு ஏன் உசர போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த சர்டிபிகேட்டுக்கு நான் எங்க போறது? நான் ஏதாவது ஒரு உண்மையான ஆயிரம் கணக்குல கிலோ கணக்குல போய் சொல்லி இப்ப அவன் நானும் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ ஒண்ணும் தெரியாத நல்ல மாதிரி அடிச்சுக்கிட்டு என்னை போட்டு அடி அடிச்சுப்புட்டு அப்படியே வெளுத்து கட்டிட்டு நீ பாட்டுக்கு வந்துடுற. அங்க இருந்து சீரழியறது யாரு? நான் இல்ல.
என்னடா இது, பொம்பளை பிள்ளைங்களை புகுந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தா புகுந்த வீட்டுல இப்படி கொடுமைப்படுத்துறாங்க அப்படி கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. நீ என்னடா ஒரு ஆம்பளை சிங்கமா இருந்துகிட்டு அங்க போய் அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்கன்னு இங்க வந்து புலம்பிக்கிட்டு கிடக்குற.
ஆம்பளை சிங்கமா இருந்த என்னையே நல்லா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒவ்வொரு நிமிஷமும் என்னை கொட்ட கொட்ட குடிய வைக்கிறானுங்க. நான் படுற வேதனையை வெளியே சொல்லி மாளல. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதான், நீதான். உன்னைய நீ உசுரோட இருக்க வரைக்கும் நான் நிம்மதியா இருக்காது. இன்னைக்கே முடிச்சிடுறேன். உன்னால என் வாழ்க்கையே போச்சு. இனி நீ மட்டும் இருக்கு. உன் வாழ்க்கை இன்னைக்கே நான் முடிச்சிடுறேன். என்ன உள்ள ஒரே சத்தமா கிடக்கு, என்னன்னு தெரியலையே.
விட்டுடா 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 விட்டுடா.
பொறுக்கி நாயே, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ அம்மா, எங்க சரியான நேரத்துல வந்தீங்க. கொஞ்ச நேரத்துல இந்த படுபாவி என்ன போட்டு தள்ளியிருப்பாங்க. அம்மா,
என்னடா கையும் காலும் ரொம்ப நீண்டுகிட்டு இருக்கு, அத்தனை முடிச்சு மூளையில போட்டுருவேன்னு சொல்லிட்டு என்ன திமிரா? அது வந்து அவனே, என்னைக்காவது நீ என் கையில சிக்குவ, அன்னைக்கு உன்னை புழிஞ்சு அப்படி சக்க மாதிரி தூக்கி வீசணும் தானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு சிக்கி இருக்க. என்ன தைரியம் இருந்தா நீ அவளை கழுத்தை பிடிச்சி நெரிப்ப. உனக்கு அம்புட்டு தைரியம் வந்துருச்சாடா? அவங்க தான் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்க. என்ன என்ன அவ உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனால இல்ல நீ இந்த நிலைமைக்கு ஆளானியா? சொல்லுடா. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணுல பிறக்கிறது. அது நல்லவர் ஆகிறது தீயவராகுதும் அவங்க அம்மா வளர்க்கறதுல தான் இருக்கு. என்ன இப்படி வளர்த்தது அவங்க தானே, அப்ப அதுக்கு அவங்க தானே தண்டனை அனுபவிக்கணும், நான் எதுக்கு அனுபவிக்கணும்? பாத்தியாடி, பாத்தியா உன் பையன் எப்படி பேசுறான்னு? இவனுக்காக தானே அதை இதனை செஞ்ச. எப்படி பேசுறான் பாத்தியா? சொல்லு.
ஏண்டா சின்ன வயசுல இருந்து உன்னை தோல்வி மார்லியும் போட்டு சீராட்டி வளர்த்து உனக்கு தேவைப்படும் போதெல்லாம் காசை கொடுத்து நீ என்ன தப்பு பண்ணாலும் அவங்க கிட்ட எல்லாம் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சண்டைக்கு போனா அப்படியா பட்டவளுக்கு நீ கொடுக்குற தண்டனை இதுவா? இவ்வளோ தூரம் நீ பேசுறியே, இன்னைக்கு உன் வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு, வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு, அதுக்கு காரணம் அவ அவன்றியே. உன்னால ஒரு புள்ள வாழ்க்கை கேள்விக்குறியானுச்சு. அவ வீட்டுல அப்ப அவ எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க, ரத்த கண்ணீர் வடிச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு இனிச்சுது. இன்னைக்கு நீ பண்ணி மேய்க்க போறியா, அது உனக்கு கசக்குதோ? உன்னால ஒருத்தி அங்க எரும மாட்டியும் பசு மாட்டியும் மேய்ச்சிக்கிட்டு திரியிறா காட்டுலயும் மேட்லயும். அப்ப வலிக்கல, உனக்கு இப்ப வலிக்குதோ? பிள்ளைங்களை வளர்க்கும் போதே நல்லது கெட்டதை சொல்லி தரணும்டி. அதை விட்டுவிட்டு இந்த தேவையில்லாத பொறுக்கித்தனத்தெல்லாம் சொல்லி கொடுத்த இன்னைக்கு அதுதான் உன் பக்கமே பாஞ்சுக்கிட்டு நிக்குது. ஏண்டா ஆயிரம் தான் இன்னைக்கு நீ கஷ்டப்படுறனாலும் உன்னைய நல்லபடியா ஏதோ ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் தானே அவன் மட்டும் கஷ்டப்பட்டா. அதுக்குன்னு அவளை கழுத்தை பிடிச்சி நெருப்பியா? சொல்லுடா, உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தா? உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இப்ப அவங்கனாலதான் நான் கஷ்டப்படுறேன். அடச்சே வாய மூடு. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? படிக்க வேண்டிய வயசுல படிக்கிறத விட்டுவிட்டு பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு தெரிஞ்ச என்னென்ன தப்பு தண்டாலாம் பண்றேன்னு மொத்தமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரியா? ரொம்ப நடிச்சுக்கிட்டு தெரியாத. பெத்தவன் பேச்ச கேட்டா அம்புட்டு கசப்பா இருக்குதுன்னு அவ பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடி இன்னைக்கு எந்த இடத்துல அவர் காத்துக்கிட்டு நிக்கிற தெரியுமா? நீ படிக்கும் போது ஒழுங்கா படிக்காம இன்னைக்கு பண்ணி வச்சுக்கிட்டு தெரியறானா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? அந்த வீட்டுல நான் அந்த உத்தியோகம் பண்றேன் இந்த உத்தியோகம் பண்றேன்னு சொல்லி பெருமைக்கு பீத்தி வச்சிருக்கீங்களே ரெண்டு பேரும். உண்மை தெரிஞ்ச எந்த வீட்டுல உள்ளவனாலும் இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவான். இன்னத்துக்கும் சாதாரண ஆளே தூக்கி போட்டு மிதிப்பான். அதுவே அவன் கோடீஸ்வரன், அவன் உங்களை சும்மா விடுவானா? அதுதான் இந்த கதி. எவரடி தங்கம், இது உனக்கு ஆரம்பம் தான், இனிமேதான் உனக்கு அழிவே இருக்கு இந்த பயலால. இவன் கையாலேயே போய் சாவறதுக்கு முன்னாடி ஒழுங்கா திருந்தி வாழ்ற வழியை பாரு. சை, இதெல்லாம் ஒரு குடும்பம். புள்ளைய எப்படி வளர்த்துருக்கா பாரு. அம்மா சாரிம்மா, மன்னிச்சிருமா. அந்த ஆளு சர்டிபிகேட் கேட்டான், அதுவும் இல்லாம என் பொண்டாட்டி கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறாமா, ரொம்ப கேவலப்படுத்துறீங்கம்மா. அந்த கோவத்துலதாம்மா உன்னை அப்படி பேசப்பட்டேன், கையை வச்சுப்புட்டேன், தப்பா எடுத்துக்காதம்மா.
போடாங்கிட்டு எத்தனை நாள் உனக்கு எம்பிட்டு கேட்டாலும் கணக்கு பார்க்காம கொடுத்துருப்பேன். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் கழுத்தை பிடிச்சேடியே. போதுண்டா, இனிமே உன் நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாறுறதுக்கு நான் ஒன்றும் இழிச்சவன் கிடையாது. கொஞ்ச நேரத்துல என்ன கொன்னே போட்டிருப்பியே. ஐயோ, நீ இனிமே என் பையனே கிடையாது. நீயாச்சும் உன் வாழ்க்கையாச்சு என்னமோ பண்ணி தொலை சாமி.
ஏம்மா ஏம்மா அப்படி பேசாதம்மா, நொந்து போய் வந்திருக்கேம்மா. நீ தாம்மா ஏதோ ஒண்ணு பண்ணணும். அம்மா
சரி சரி அழாத. பெத்த மனசு பித்து புள்ள மனசு கல்லுன்னு சும்மாவா சொன்னாங்க. நீ கண்ணீர் வடிச்சா எனக்கு என்ன தாங்குதா? முத புள்ள, அதுவும் ஆண் புள்ளன்னு கொஞ்சம் செல்லத்தை கொடுத்து வளர்த்துட்டேன். அதான் நீ என்ன பண்ணாலும் எனக்கு கோவன்றது வரதில்ல. சரி விடு, இப்ப என்ன சொல்றாங்க?
சர்டிபிகேட் கேக்குறாங்கம்மா.
இப்ப என்ன மற்ற செமஸ்டர் சர்டிஃபிகேட்லாம் வச்சிருக்க தானே?
அதெல்லாம் இருக்கு, லாஸ்ட் மட்டும்தான் இல்ல.
சரி விடு, அதை அதே மாதிரி நம்ம புதுசாக பேக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அந்த 5 சர்டிஃபிகேட்டையும் கொடு, அந்த ஆள் பார்க்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து ஸ்கூல் காலேஜில் இருக்குது, வாங்கிட்டு வரணும் அப்படி இப்படின்னு பொய்ய சொல்லி அப்புறம் வாங்கிக்குவோம். சரியா?
ம்.
அது சரிடா, மேய்க்கிறது பன்னிக்குட்டி, அதுக்கு எதுக்குடா சர்டிஃபிகேட்லாம் கேட்குறான்?
இல்லைம்மா, முதல்ல இங்கே வேலை செஞ்சவன் பன்னிக்குட்டியில் நிறைய வருமானம் வருதுன்னு சொல்லி தூக்கிட்டு ஓடிட்டானுங்களாம். அதனால படித்த பயலுகளாக இருந்துச்சுன்னா அவங்க சர்டிஃபிகேட்டு, அப்புறம் படிக்காதவங்களா இருந்தால் அவங்க ஆதார் கார்டு, அதெல்லாம் ஒரிஜினலாக இவன் வாங்கி வச்சுக்குவதாம்மா. அப்போ தான் அந்த பன்னிக்குட்டிக்கு அவசரம் இந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவனுங்க பாட்டுக்கு வேலையை பார்ப்பாங்க, இல்லைன்னா பன்னிக்குட்டியை தூக்கிட்டு ஓடிடுவாங்கன்னு அந்த வேலையை பார்த்து விட்டுருக்காமா அந்த ஆளு.
ஆத்தாடி ஆத்தா, வில்லங்கம் பிடிச்ச யமகாசம் போல இருக்கேடா.
ஆமாம்மா, எப்படி சிக்கியிருக்கேன்னு பாரு. வேஸ்ட் பிரஸ் எல்லாம் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. காலங்கத்துல இவங்கிட்ட வாயை கொடுக்க வேணாம். அப்புறம் வாயை கொடுத்தா வாங்கி கட்டிட்டு தான் போகணும். அப்புறம் புண்ணாய் தான் போவோம். மீனா, ஏ மீனா.
என்னங்க?
ஏண்டி பிரஷும் பேஸ்ட் எடுத்துட்டு வா.
ஏங்க பேஸ்ட் தீந்து போச்சுங்க. ப்ரஷ்ஷு நேற்று நீங்கள் வரேன்னு சொல்லவே இல்லை. அதனால தான் எங்களோட ப்ரஷ்ஷை மட்டும் எடுத்து வச்சோம். நீங்கள் திடீர்னு வரவும் சொல்லவும் உங்கள் ப்ரஷ்ஷை எடுத்து வைக்கலங்க.
பிரஷ் எடுத்து வைக்கலையா? இப்ப எப்படி நான் பல்ல விளக்குறது? ஆமா, இவர் அப்படியே பெரிய ஜமீன் பரம்பரை, பிரஷ்ல தான் பல்லு விளக்குவாரு, இல்லைன்னா விளக்க மாட்டாரு. சரியா, உனக்கு தேவையில்லாத விஷயம். போய் பிரஷும் பேஸ்டும் வாங்கிட்டு வா போ. பிரஷும் பேஸ்டும் இங்க பக்கத்துல எல்லாம் கடை எதுவும் இல்ல, டவுனுக்கு போனா தான் வாங்க முடியும். இப்போதைக்கு இருக்கிறத வச்சு விளக்குங்க. என்ன இருக்குது வச்சு விளக்குறதுக்கு? கை இருக்குதானே, அடுப்படியில சாம்பல் இருக்கு, சாம்பலை வச்சு விளக்குங்க, சும்மா பல்லு பளிச்சுன்னு இருக்கும். ஐயோ, பொசக்கட்டுத்தனமா பேசிட்டு இருக்காதியா. யோ, அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? பேஸ்ட் பிரசியா வச்சு விளக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாம்பல், சங்கத்தூள், இந்த வேப்ப மரத்து குச்சி, ஆலமரத்து குச்சி தான் வச்சு விளக்குனாங்க. அதை வச்சு விளக்குவியா? அதை விட்டு போட்டு சும்மா அது வேணும் இது வேணும்னு. இப்பதான் சின்ன நொட்டை, இவர் அது இல்லாம விளக்க மாட்டாரு. ஏ மீனா, போய் பிரஷ் வாங்கிட்டு வா. பிரஷ் வாங்க முடியாது, போய் தயாரிச்சு தான் கொண்டு வர முடியும். சொல்றதே புரிய மாட்டேங்குது. ஏ மீனா, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
அது
சொல்லிக்கிட்டு இருக்கேல, நான் பாத்துக்கிறேன், நீ போ. ஓ மங்கூஸ் மண்டை, என்ன அப்படியே பொத்திக்கிட்டு போறான்னு சொல்லிட்டு நீ அப்படியே ஓவர துள்ளுற. சரியா, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு இரு. நானே மண்டை காய்ச்சி போய் கிடக்குறேன். பிரஸ் இல்லாம என்னால பல்லு விளக்க முடியாதியா. ஐயா, பிரஸ் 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 இல்லாம இவர் என்ன கிளிக்க மாட்டாரு. பிரஸ் தானே வேணும், இரு ஏற்பாடு பண்றேன். இந்த அப்படியே பல்ல விளக்கு. என்னையா பிரஷ்னு குச்சி எடுத்துட்டு வந்து நீட்டிக்கிட்டு இருக்க? வேப்பங்குச்சியா, பல்ல விளக்கு. அங்கிட்டு இங்கிட்டு இருக்க சொத்த பல்லு மொத்த கொண்டு புடிங்கிட்டு வந்துடும். இந்த அப்படி நல்லா விளக்கு. என்னையா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி திமிர் பேசிட்டு இருக்கியா? இங்க ஒரு என்கிட்ட எல்லாம் இந்த வீரன் சூரமாயெல்லாம் பேசக்கூடாது. உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துட்டு தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சும்மா திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சரக்கு மேட்ரு போட்டு கொடுத்து போடுவேன். ஒழுங்கா மரியாதையா இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்க சக்கா புழிஞ்சு போடுவேன். வெளியில போன ஓனான எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுட்டு இப்ப குத்துது குடையுதுன்னு இருக்கேன். என்ன பண்ணி தொலைகிறது? அப்ப ஏன் அந்த பாட்டில உடச்சு தூக்கி வீசியிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. இவெல்லாம் நம்மள பிளாக் மெயில் பண்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. யாருக்கிட்ட? எங்க கிட்டயே வா. உன் பருப்பெல்லாம் இங்க வேகாதடி, கட்டஞ்சு போடுவேன் மத்த கட்டையா வச்சு. ஓபன் பண்ணுப்பா.
வந்துட்டேன். வாங்கண்ணே வாங்க. என்னண்ணே இன்னைக்கு நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க? நேத்து ஒரு பையனை கூட்டிட்டு வந்தீங்களா, அந்த பையனை வரலையா?
வருவான் வருவான்.
ஏனே போய் போய் உங்களுக்கு ஆளே கிடைக்கலையானே. இந்த மாதிரி ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. ஒரு வேலைக்கு லாக்கி இல்லனே. ஒவ்வொரு வேலையும் ஒரு தடவையும் 100 தடவை சொல்றதா இருக்கு. வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு போய் போய் உக்காந்துக்கிறானே. இப்போ சரியான சோத்துக்கு செத்தவனா இருப்பான் போல இருக்கு. சோறு போடுறாங்கன்னா மட்டும் முந்திக்கிட்டு வந்துட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி திங்கிறானே தவிர வேலை வெட்டியில ஒண்ணும் இல்லனே.
இங்க பாரு, வருமா, சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது சரியா?
இல்லனே, ஒரு வேலைக்கு சேர்க்கறதா இருந்தாலும் ஒரு நல்ல திறமையான பையனை சேர்த்தீங்கன்னா நமக்கும் கொஞ்சம் வேலை குறையும். இவனை வச்சுக்கிட்டு இவன் வேலையும் சேர்த்து நான் தானே செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். பெரும் பாடா இருக்குனே.
எனக்கு அதெல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன் சரியா? சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேச வேணாம். குழந்தைங்களுக்கு தீனியெல்லாம் வச்சியா?
எல்லாமே வச்சுட்டேனே.
அந்த லாஸ்ட்ல ஒரு குட்டி வந்து உடம்பு சரியில்லாம கிடந்துச்சு, அந்த குட்டிய என்ன பண்ண?
டாக்டர் வர சொல்லியிருக்கேன் ஊசி போடணும்னு. அதனால அதை தனியா ஒரு இதுல போட்டு அடைச்சு வச்சிருக்கேன்.
சரிப்பா, ஏன்னா உடம்பு சரியில்லாததான் மற்ற குட்டிங்களோட விட்டீங்கன்னா மற்ற குட்டிங்களுக்கும் அது பரவிடும், அதனால அது தனியாவே இருக்கட்டும்.
ஆ சரிங்கண்ணே.
அப்புறம் வாழை இலை தோப்புல இருந்து இந்த பிஞ்சு போன வாழை இலையெல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தேனே, காய்கறி இதெல்லாம், அதெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
ஆ காலையில 2 லோடு கொண்டு வந்தாங்கண்ணே. அதெல்லாம் தனியா இறக்கி வச்சிருக்கேனே.
சரிப்பா, கரெக்டான டைமுக்கு எல்லாத்துக்கும் தீனி வச்சிரு.
ஆ சரிங்கண்ணே. இப்ப அவன் எப்ப வருவான்னு தெரியல. அவனோட வேலையை இப்ப நான் தான் இழுத்து போட்டு செய்யணுமா? சம்பளம் மட்டும் பாரு கரெக்டா வாங்கிட்டு போவாங்க. வேலை வெட்டியில ஒண்ணுத்துக்கு லாக்கியில போல இருக்கு. அதுக்கு பன்னிக்குட்டியா கூட பிறந்திருக்கலாம். நேர நேரத்துக்கு தீனி கொண்டு வந்து கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டு விட்டு சும்மா வத வத வதன்னு குட்டியை போட்டுக்கிட்டு ஜாலியா இருந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு மனுஷனா பிறந்தாலே ஊருப்பட்ட வேலைதாயா.
அண்ணே அப்ப நாங்க கிளம்புறோண்ணே.
இருந்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு போகலாம். அங்கேயும் போய் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கணும்.
இருக்கட்டும்ண்ணே, வந்து எத்தனை நாள் ஆகிப்போச்சு. அங்கே வீடெல்லாம் எப்படி கிடக்குன்னு கூட தெரியல. அங்கே வேற வீட்டில் குருவி கூடு கட்டி இருந்துச்சு, அது வேற தீனி கூட வைக்கல. 3 நாள் ஆகிப்போச்சு, போய் பார்க்கணும்லண்ணே.
சரிம்மா சரிம்மா, அப்புறம் என்ன பண்றது? பூமாரி வேற அங்க அரவிந்த் வீட்டுல இருக்கே, அங்க அமுதாக்கா வீட்டுல போய் கூட்டிட்டு போறீங்களா எப்படி? இல்லை இங்க நான் கூட்டிட்டு வரவா? அங்க மீனாத்தையும் இருக்காங்கல்ல, அதனால அவங்க பாத்துப்பாங்கய்யா. நாங்க வீட்டை போயிட்டு முதல்ல எல்லாத்தையும் சுத்தம் பண்றோம், அதுக்கப்புறம் பிள்ளைய வர வச்சுக்கிறோம். சரியா, சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ம் சரியா. தோட்டத்துல இருந்து 4-5 காய் பறிச்சுட்டு வந்தேனே, எடுத்துட்டு போறீங்களா?
ஆ அம்மா கொடுத்தாங்கண்ணே. இன்னைக்கு ராத்திரிக்கு ஏதாவது சமைக்கிறதுக்கு இங்கே காயெல்லாம் கிடக்கு, இதை எடுத்துகிட்டு போங்க, காயை கடையில் வாங்கிட்டு இருக்காம அப்படின்னு அதான் எடுத்து வச்சிருக்கனே.
சரிம்மா, போயிட்டு வாங்க. வாங்கடா வாங்கடா அண்ணே, வாங்கண்ணே. எப்படிண்ணே வேலையில எப்படி போணுச்சு? போணுச்சியா. என்ன வெயில் தான் அதிகம், வெளியே நிக்க முடியல. சரி சரிண்ணே, அன்னைக்கு வீட்டுல இருந்து இழுத்துட்டு போனா அத்தனையும் கொண்டு வந்துட்டேயா, எண்ணி பாத்துக்க சரியா? அப்படியெல்லாம் கூடவா நம்பிக்கை இல்லாம இருக்கு? இல்லையா? எங்க ஊர்ல எல்லாம் எப்படி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணே. சரி, மாட்டாங்க கட்டி போட்டு கிளம்பவா? அந்த ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, வந்துடுறேன். டேய் வாங்கடா.
அண்ணே விடுங்கண்ணே, நான் கட்டிக்கிறேன். இல்லையா இல்லையா கட்டிட்டேன். அங்கேயே தண்ணியெல்லாம் வச்சு கூட்டிட்டு வந்துட்டேயா, தண்ணியெல்லாம் ஒன்றும் வைக்க வேணாம். சரிங்கண்ணே. சரி இந்தாங்க. இருக்கட்டும்பா, அப்புறம் வாங்கிக்கிறேன். அண்ணே, அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னேன்றதுக்கோசரம் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துருக்கீங்க. நான் தராம இருக்க முடியுமா? 3 நாள் இன்னையோட சேர்த்து 4 நாள் 2000 ரூபா இருக்கு. ஆ சரிப்பா, வேற எங்கிட்டும் போற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நானே பாத்துக்கிறேன். உங்ககிட்ட சொல்லாம சொல்றேனே. அப்புறம் இத்தனை நாளைக்கு எத்தனை லிட்டரு ஊத்துனேன்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த நோட்ல எழுதி வச்சிருக்கேயா. அந்த பம்பு செட்டு பக்கத்துல ஒரு பைய தொங்கிட்டு இருந்துச்சுல, அதுக்குள்ளதான் இருக்கு. அதுல என்னன்னு பாத்துக்க. ஆ சரிங்கண்ணே. சரிப்பா வரேன். ம் சரி. ஐயோ மணி வேற ஆயிப்போச்சு. அந்த மாமனார் மண்ணாங்கட்டி போன் அடிக்க ஆரம்பிச்சிருவான் கொஞ்ச நேரத்துல. சீக்கிரம் போவோம். இந்த ஸ்கூட்டி வேற டரு டருன்னு போறதுக்குள்ள ஒரு வழி ஆகுறேன் நானு. துருவா, அங்க யார் வந்திருக்காங்கன்னு பாரு. அப்பாயி
வாடி வாடி என் தங்க புள்ள வாடி. கண்ணுக்குள்ளேயே இருந்தடி செல்ல புள்ள. அப்பா வந்துட்டு நீ தங்கம்.
அப்பாயி, நீ எங்க போன?
நான் தான் ஊசி போட ஆஸ்பத்திரி போனேன்னு சொன்னேன்ல.
பொய் சொல்லுதுங்க, நீங்க பொய் தானே சொல்லுனீங்க. அம்மா சொன்னாங்க நீங்க ஊத்தி போய்க்கங்கன்னு. அப்ப என் பொய் தாங்க.
ஐயோ தெரிஞ்சு போச்சோடி. அப்போ ஊருக்கு தாண்டி போனேன்.
எனக்கு முத்தாய் வாங்கிட்டு வந்தியா?
எனக்கு முட்டாயி அப்புறம் கேக்கு வரிக்கி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ தூங்கிட்டு இருக்க வந்து எடுத்து கொடுக்கல.
நீ அங்க இருந்த, இவன் வேற அப்பாய் கிட்ட போறேன் அப்பாய் கிட்ட போறேன்னு திடீர் திடீர்னு இருந்த வாக்க அங்க போறேன் இங்க போறேன்னு சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சு. இதுல வேற 100 கேள்வி கேக்குறான். அப்பாயி எங்க, நீங்க என்ன பண்றீங்க, என்ன சமைக்கிறீங்க, இதுல என்ன போடுறீங்க? அப்பா கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லி மாளல. இப்பயே இப்படி இருக்கான், இன்னும் வளர்ந்து எவ்வளவு கேள்வி கேட்க போறானோ, நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரியல.
ஏண்டி தங்கம் தாத்தாவை கேள்வி கேட்குறீங்களா?
அத்தை, உங்கள் துணி எதுவும் இருக்கா அத்தை துவைக்கிறதுக்கு?
எமடி மருமவளே, காலையிலேருந்து என்னை ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்கிற. துணியை வேற துவைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லாம அதெல்லாம் நான் ஊர்லயே துவைச்சிட்டு வந்துட்டேன்.
அத்தை எடுத்து போடுங்க அத்தை, நான் துவைச்சு போட்டுறேன்.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, இருந்தா எடுத்து போட போறேன். இல்லம்மா நீ கம்முன்னு இரு. காலையிலேருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க. உடம்பு கிடம்பு சரியில்லாம போயிட போகுது. நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. மாமா, உங்களோட ஃபேண்ட்டு ஷர்ட்லாம் துவைச்சு போட்டேன், வேற எதுவும் இருக்கா?
இல்லம்மா அவ்வளோதான் இருக்கு. நீ எதுவும் கையில போட்டுல துவைச்சிட்டு இருக்க வேணாம். வாஷிங் மிஷின் சரி பண்றதுக்கு பையனை வர சொல்லியிருக்கேன். அவன் இன்னைக்கு சரி பண்ணிடுவான். நீ அதுக்கு முன்னாடி எதுவும் பண்ணிட்டு இருக்காதம்மா.
சரிங்க மாமா.
என்னங்க நடக்குது? நம்ம மருமவளா? எனக்கு காலையிலேருந்து இன்ப அதிர்ச்சியா இருக்கு. நம்ம மருமவ உங்ககிட்ட பேசவே மாட்டா. நீங்களும் மருமவ கிட்ட பேச மாட்டீங்க.
இப்ப என்ன மரும உங்ககிட்ட நல்லா பேசுறா, உங்க துணியை துவைக்கிறேன்றா, ஏன் துணியை கொடுங்க துவைக்கிறேன்றா. என்னங்க நடக்குது நம்ம வீட்ல? 3 நாள் தானே நான் வீட்ல இல்ல.
3 நாள் தான் நீ வீட்டில் இல்லை. ஆனாலும் குடும்பம்னா என்ன வாழ்க்கைனா என்னன்னு மொத்தத்தையும் நம்ம மருமவ புரிஞ்சுக்கிட்டா, தெரிஞ்சுக்கவும் செஞ்சுக்கிட்டா.
என்ன சொல்றீங்க?
எங்க நீ போனதுக்கப்புறம் வீட்டில் எல்லா வேலையும் ஊறுபட்டது ஆகிப்போச்சு. ராசாவும் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆளுங்க. அதனால துரையும் சரி நீ போ, ஏதாவது சின்ன பொண்ணு இருக்கால அவ பார்த்துக்குவான்னு சொல்லி, அப்புறம் அன்னைக்கு மருமவ துணியெல்லாம் துவைச்சி வீடு வாச கழுவி ஊர்பட்ட வேலை அதெல்லாம் செஞ்சுப்புட்டு உடம்பு சரியில்லை அடுத்த நாளெல்லாம்.
ஐயோ, கம்முன்னு வைக்க வேண்டியதானே. நான் வந்து துவைச்சு போடுவேன், எல்லாமே பண்ணுவேன்.
அது நம்ம நேரமா நம்ம தெரியல. அன்னைக்கு வாஷிங் மிஷின் வேற சரியில்லை. அதை சரி பண்ண பையனை வர சொல்லி வர சொல்லி அவனும் ஆளையே வரல. இன்னைக்கு தான் வரேன்னு சொன்னான். அதுவும் இல்லாமல் துரை வேற போட்டுக்கிறதுக்கு பேண்ட் சட்டை இல்லை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தானா, பையனுக்கும் ட்ரெஸ் இல்லை, அதனால துவைச்சு போட்டா. அதான் உடம்பு சரியில்லாமல் ஆகிப்போச்சு.
உடம்பு சரியில்லாதோட இல்லாமலே இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்காளா? ஷோ கடவுளே, ஏன் நான் ஃபோன் பண்ணப்போ என்கிட்ட சொல்லவே இல்லை?
உங்ககிட்ட சொல்கிறேன்னு தாம்மா சொன்னேன். அப்புறம் மருமவத்தான் மாமா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அத்தை இத்தனை வருஷத்துல இப்போதான் எங்கேயாவது போயிருக்காங்க, இப்படி உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுன்னா மனசு முழுக்க இங்கே தான் இருக்கும், அவங்க நிம்மதியாக அங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிருச்சு. அதனால தான் சரிம்மா அப்படின்னு சரி நான் உன்கிட்ட சொல்லலை.
அதுக்கும் இதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
நீ காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சமைச்சு வீட்டு வேலை பார்த்து வேலைக்கு போய் துணிமணி துவைச்சு பாத்திரம் பண்ண கழுவின்னு எல்லா வேலையும் ஒத்தலாக கடந்து பண்ணுறல்ல. அதெல்லாம் மருமவை செய்யும் போது தான் உனக்கும் உடம்புன்னு ஒன்று இருக்குது, உனக்கும் வலின்னு ஒன்று இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா.
ம்.
அதை தான் நான் அந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வச்சேன். ஏம்மா உன் மேலே எனக்கு கோபமும் கிடையாது ஒன்றும் கிடையாது, எனக்கு உன் மேலே பாசம் எல்லாமே இருக்குது, உன் அத்தைக்கும் ஒரு உடம்புன்னு இருக்குது, அவளுக்கும் வயசாகி போச்சு, அவளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலையில கொஞ்சம் பகிர்ந்து செய்யுமான்னு சொன்னேன். அவ்வளோதான். படித்த பொண்ணு இல்லையா, அவ பாட்டுக்கு புரிஞ்சுக்கிட்டா.
ஏங்க என்னதான் இருந்தாலும் மருமக வேலை செய்யறது, நான் அப்படி உக்காந்துருக்கிறது எனக்கு சங்கட்டமா இருக்குங்க.
உன்னைய மட்டும் வேலை செய்யுமா, மருமக மட்டும் வேலை செய்யட்டும்னு நான் சொல்லலை, ரெண்டு பேரும் கலந்து செய்யுங்க. நம்ம எல்லாரும் இந்த வீட்டில் ஒன்று தான். ஆளாளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா வேலை முடிஞ்சிடும். ஒரே தான் ஒருத்தர் வேலை செய்யும்போது தான் உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்குவாங்க. அதுக்காக தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. மருமவ திருந்திட்டா, இனி அவ எந்த தப்பும் பண்ண மாட்டா. சரியா?
சரிங்க சாமி.
<laughs>